இது வந்து நான் படித்த பாடசாலை, கிளி நாச்சிக்குடா ஆனா மூணா கானா பாடசாலை, அரசினர் முஸ்லீம் கலவன் பாடசாலை. முதல் வந்து பேர் வேறு இருந்த நினைக்கிறேன், அரசினர் தமிழ் முஸ்லீம் கலவன் பாடசாலை என்று. இப்போ ஏதோ பேர் மாற்றி வச்சிருக்கணும் போல இருக்குது. ரைட், இங்கால கடை கொண்டு போகலாம். இப்படி இதால் போனீங்கன்னு சொன்னால் கடல் பகுதி வரும். இப்படியே போனால் நாச்சிக்குடா சந்தை, முழங்காவில் அந்த பகுதிகளுக்கான பயணம். ரைட், ஒரு கேர்ள் போய் கொண்டிருக்கிறான் பாருங்க. இதிலிருந்து நான் புறப்பட்டு போகிறேன். இங்கால போனால் என்னுடைய வீடு வரும். இந்த பாடசாலைக்கு அருகால போகிற ரோட்டால் போனீங்கன்றால் என்னுடைய வீடை நீங்கள் தரிசிக்க முடியும். ஓகே, இந்த படிகள் போகிறாங்க பாருங்க, சைக்கிள் ஓடி. அப்படி இப்படி தான் நான் ஒரு காலத்தில் சைக்கிளில் தெரிஞ்சேன் நான் இங்கே. பிறகு நான் வெளியிடங்களுக்கு போயிட்டேன். இப்படி என்னுடைய கிராமத்தை நான் காட்டி கொண்டு போகிறேன் பாருங்கோ எப்படி இருக்குண்டு. ரைட், அங்கால நான் மிஸ் பண்ணி வந்துட்டேன். அங்கால பக்கம் கிறிஸ்தவ ஒரு ஆலயம் இருக்குது, கத்தோலிக்கர்கள் தொழுது கொள்கிற ஒரு ஆலயம் கடற்கரை பக்கத்தில் இருக்குது. இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நாச்சிக்குடா பாடசாலை, ஆனால் மூணா கானா பாடசாலைக்கு முன்னால் போகிற ரோட், நாச்சிக்குடா சந்தைக்கு போகிற ரோட்டால் நான் போய் கொண்டிருக்கிறேன். இங்கே பாருங்க, என்ன வளலிகள். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கூட முஸ்லீம்கள் வசிக்கிறார்கள். முஸ்லீம் நண்பர்களுடைய இடங்கள்லாம் இவை. இங்க பாருங்க, இது வந்து டிரான்ஸ்போர்ட் செய்யப்பட்ட வாகனம். 90 கால பகுதியில் இங்கேருந்து முஸ்லீம்கள் வெளியேற்றப்பட்டதாக ஒரு வரலாறும் இருக்குது. ரைட், எங்களுடைய தமிழர்களின் வரலாறுகளை எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் விதமான ஒரு சம்பவம் நடந்ததாக இருக்கும். இங்க பாருங்க. பிறகு யுத்தத்துக்கு பிறகு இல்லை, நான் நினைக்கிறேன், நான் இருக்கைக்கும் இருந்தவே சிலர் இங்கேருந்து வெளியேற்றப்பட்டார்களோ வெளியேறினார்களோ எனக்கு சரியாக தெரியாது அந்த வரலாறு. வெளியேற்றப்பட்டதாகத்தான் பெரும்பாலும் அறிய கிடைக்கிறது. ஏனென்றால் சும்மா போக மாட்டாங்களே மக்கள் இடத்தை விட்டு, தயவு செய்து போங்கன்னு சொல்லி அனுப்பியிருப்பாங்க. ரைட், அது இருக்கட்டும். இங்கே பாருங்க, அது முஸ்லீம் பள்ளி ஒன்று இருக்குது.
நாச்சிக்குடாவில் இருக்கிற ஒரு ஜும்மா பள்ளிவாசல். அதுக்கு பக்கத்தில் ஒரு பழைய பள்ளி ஒன்று இருக்குது. எனக்கு தெரியும் அந்த பள்ளியை கண்டிருக்கிறேன். அவருடைய தொழுகை கூடம் அதுதான் பள்ளிவாசல் என்று சொல்வார்கள் முஸ்லீம்கள்ற. இங்க பாருங்க எப்படி மரங்கள், தென்னை மரங்கள் இருக்குது. அப்படி ஆலமரம், இப்படி பெரிய ஆலமரங்களை காண்றது கஷ்டம். நாங்கள் இப்பயும் பாதுகாத்து வச்சுக்கொள்கிறோம். சில மரங்களை இந்த டித்பா புயலோட வெட்டியாச்சு. மேலே ரொட்டி கடை இருக்குது, கராச்சி இருக்குது. தண்ணியாக தான் இருக்குங்க பாருங்க. சில இடங்கள், சில இடங்கள்ன்றதை விட பெரும்பாலும் இங்கே தண்ணியோட கூடிய இடங்கள்லாம். ஏனென்றால் மழை பெய்தால் தண்ணி நிற்கிறது. இந்த ரோட் ஓகே. முதல் வந்து இந்த ரோட்டும் வந்து பார்த்தீங்கன்றால் பஸ் போகுது பாருங்க. கிரவல் ரோட்டாக தான் இருந்தது. பிறகு தார் ஊற்றி விட்டார்கள். பெரிய ஒரு தென்னம்புள்ளி ஒன்று விழுந்துருக்கு. இந்த வீட்டில் வந்து தேங்காய்கள் சேகரிக்கப்பட்டு ஏற்றுமதி செய்யப்படுறது. குருநாள் பக்கம் குருநாளுக்கு ஏற்றுவார்கள், யாழ்ப்பாணத்துக்கு ஏற்றுவார்கள். அவருடைய தொழில் வந்து பிஸ்னஸ் தானே, தெரியும் தானே. எங்களுடைய முஸ்லீம் உறவுகள் தொழில் வந்து பிஸ்னஸ் தான். பார்த்தீங்களா எப்படி என்னுடைய கிராமம் இருக்குன்னு. இயற்கையோடு வாழ்ந்து இயற்கையோடைய பிறந்து இயற்கையோடைய வாழ்கிறதுல ஒரு சந்தோஷம் ஒன்று இருக்குது. அது நேரம் எங்களுக்கு அது ஒரு healthiness, health is wealth, right? நோயற்ற வாழ்வே குறையற்ற செல்வம் என்று சொல்வார்கள். Health is wealth. வேறு ஒன்றுமே உலகத்தில் என்னதான் இருந்தாலும் உடம்புல ஒழுங்கான சக்தி இல்லாட்டில், நோய் நொடி இல்லாட்டில், சாரி, நோய் நொடிகளோடு நாங்கள் வாழ்ந்தோம் என்று சொன்னால் ஒன்றையுமே அனுபவிக்க முடியாமல் போய்விடும். அதனால் பெரும்பாலும் நாங்கள் இயற்கையோட இயற்கையை தேடி வாழ்கிறது வந்து எங்களுக்கு நல்லா, எங்களுடைய சந்ததிக்கு நல்ல மண்டு எல்லார்கிட்டையும் கேட்டாலும் சொல்லுவாங்க. ஐயோ மூச்சு வாங்க, இப்படி சைக்கிளும் ஓடணும் காலமே. பாருங்க கடையெல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ஓன தரம் தீயனவா தேவையான அனைத்தும் இருக்குது. இது சின்ன ஒரு ஏற்றம் உண்டு, அதான் கொஞ்சம் மூத்து வாங்குது. பாருங்க, சாரி, நகர பகுதிகளில் வாழ்ந்து வாழ்ந்து சலித்து போய் இயேசு போல் இப்போ இந்த கிராமங்களில் தேடி வந்து கொண்டிருக்கிறார். ஐயோ ஆமாம், இங்க பாருங்க. ரைட், இங்கால ஒரு கிராமம் இருக்குது. நான் நிறைய காலம் சின்னதுலேருந்து இங்கே இருந்து இங்கெல்லாம் இல்லை, அதனால் இந்த ஊர்களோட பேரெல்லாம் நான் தெரியாது. நாச்சிக்குடா, முழங்காவில், கிரண மாதா நகர் ரெண்டு அப்படி இடங்களை தான் தெரியுமே ஒழிய மற்றபடி எனக்கு இங்கே இருக்கிற இடங்களை தெரியாது. இதில் பாருங்க, இது பெரிய தம்பியான நான் சொல்லி ஒரு ஆள் இருக்கார் நாச்சிக்குடாவில். அவர் வீடு மதில். கொஞ்சம் டெவலப் ஆகி கொண்டான் இருக்குது நாச்சிக்குடா. என்ன இயற்கை இல்லாமல் போனோன்னா என்ன செய்கிறது, என்ன செய்கிறது? மனிதர்களும் ஒரு அபிவிருத்திகளை வரத்தானே வேணும். நாய் காத்துதுங்க. நிறைய மாமரங்களை வச்சிருக்கிறார். மற்ற நிறைய நிறைய பயன் தர்ற மரங்கள் வந்து இதுக்குள்ள வச்சிருக்கிறார். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். நல்ல விடயம். அதே மாதிரி இதில் பாருங்கள், தென்னம்பிள்ளை வச்சிருக்கிறார். எல்லாமே ஒரு தூர நோக்கத்தோடு அண்ணா செய்திருக்கிறார். நல்ல விடயம். சந்திக்கிட்ட வந்துட்டேன், நாச்சிக்குடா சந்திக்கிட்ட. இந்த பகுதியிலேயே வந்து இஸ்லாமியர்கள் வாழ்கிறார்கள், இங்கால தமிழர்கள் இருக்கிறார்கள். அப்போ இரு தரப்பினரும் சேர்ந்து தான் இந்த இடத்துல நாச்சிக்குடா என்ற இடத்துல வசித்து வாரார்கள். அதில் ஒரு பாருங்க, ஒரு குளம் ஒன்று இருக்குது. நாச்சிக்குடாவில் இறங்கிக்க நாச்சிக்குடா சந்தியிலிருந்து உள்ள கிராமத்துக்கு வர்றதுக்கு முதல் ரைட் ஒரு அழகிய குளம் ஒன்று இருக்குது. வாங்க காட்டுறேன். ரைட், பார்த்தீங்களா குளம்? ஒரு குட்டி குளம் தான். இப்படியே ஒரு அழகிய குளம். நாச்சிக்குடாவில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் குளம் இருக்குது. சின்ன ஆறுகள் மாதிரி ஓடுற இடங்கள் இருக்குது. குட்டி குட்டி குளங்கள் இருக்குது. உள்ளுக்குள்ளே போய் பார்த்தாலும் குளம் இருக்குது, சின்ன சின்ன குளங்கள் இருக்குது. அதே நேரம் கடல் இருக்குது, பக்கத்திலே கடல் இருக்குது, காடுகள் இருக்குது. ஓகே, மற்றது இங்கே நல்ல கால்நடைகள் இருக்குது, நல்ல காலநிலை இருக்குது. என்ன வேணும் வேறு? காணும் தானே. நல்ல மனிதர்கள் இருக்கிறார்கள், நல்ல அன்பான பண்பான மனிதர்கள் இருக்கிறார்கள். இயற்கை இருக்குது, சுற்றியே இயற்கை, வாழ்ந்துட்டு போயிடலாம். இங்கே பாருங்க, அழகான ஒரு கிராமத்தில் உங்களுடைய சின்ன வசித்து வருகிறான். நாணல், நாணல் புல். இந்த நாணல் வந்து பாருங்க, தண்ணிக்குள்ள நிற்கிது அப்படியாண்டு. தண்ணி என்னதான் அடித்தாலும் அங்கேயும் இங்கேயும் வளைஞ்சு கொடுக்குமே ஒழிய உடைஞ்சு விழாது. ரைட். ஆனால் பெரிய மரங்கள் எல்லாம், இந்த கதை உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பெரிய மலைகள் காற்றுகள் வந்துச்சுன்னு சொன்னால் பெரிய மலைகள் எல்லாம் மரங்கள் எல்லாம் வந்து சாய்ந்து போயிடும் விடுவார்கள். இந்த நாணல் புல் வந்து அப்படி இல்லை, அசைஞ்சு அசைஞ்சு வளைந்து வளைந்து கொடுக்குறதால அப்படியே எல்லா பக்கத்துக்கும் போய் அது உயிர் தப்பி வாழ்ந்து கொண்டிருக்கு. ரைட். இது ஒரு லைஃப் லெசன், வாழ்க்கை பாடம். கிட்ட வந்துட்டேன், கிட்ட வந்தாச்சு. எனக்கு என்னென்றால் இந்த மெயின் ரோட்டுக்கு வர்றது வந்து ஒரு கஷ்டமான விஷயம். ஏனென்றால் அங்கே இனி வந்தோன்னா இங்கே பாருங்க வாகன சத்தம், இனி மாசுபாடுகளுக்குள்ள நாங்கள் பிரவேசிக்கிறோம். அன்ஹெல்த்தி லைஃப் போகிறோம். ரைட், நாச்சிக்குடா சந்தைக்கு வந்தாச்சு. இப்படி இங்கால போனால் முழங்காவில், இங்கால போனால் யாழ்ப்பாணம். ஓகே, நாச்சிக்குடா சந்தைக்கு வந்தாச்சு. இங்கே இருந்து தான் நான் வெளிக்கிட போகிறேன். யாழ்ப்பாணம் போய் அங்கே நடக்கிற விடயங்களை வந்து பார்ப்போம், பார்த்து போட்டு வருவோம். இங்கே பாருங்க, பின்னால் பேங்க் இருக்குது, அங்கால HNB ATM எல்லாம் இருக்குது, எல்லாம் இருக்குது. ரைட், நல்ல மருத்துவமனை இருக்குது. சரி உறவுகளை நாங்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கங்கள்.